வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்த ரொம்பவே பரிபூரணமாக தெரிஞ்சு கொண்டு நடைமுறை வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்துகிறவங்கள் வந்து நூற்றுக்கு ஒரு வீதத்தினராகத்தான் இருப்பாங்க. மீதி எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தங்களுடைய அனுபவத்தின் மூலம் அதை கற்றுக்கொள்ளக்கூடியவங்களாகத்தான் இருக்கிறாங்க. அந்த வகையில் நானும் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு கிச்சன் டிப்ஸ் சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். உங்களுக்கு உண்மைக்கும் சிரிப்பாக இருக்கும், நீ வந்து எங்களுக்கு ஒரு கிச்சன் டிப்ஸ் சொல்லித்தர போறியா அப்படின்னு மாதிரி இருக்கும். ஆனாலும் வந்து இப்பெல்லாமே வந்து எனக்கு சமைக்கிறது, கிச்சனுக்குள்ளே கொஞ்சம் நேரம் செலவழிக்கிறது, இதெல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் நான் அது சார்ந்தே கொஞ்ச நாளைக்கு பயணிப்போம், அதன் ஆர்வம் அதிகமாக இருக்கிற நாட்கள் வரைக்கும் அதனோடையே பயணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போல்லாம் அதிக நேரம் சமைக்கிறேன். எனக்கு பிடிச்சதெல்லாமே சமைக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்போ நான் என்ன விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னால், இது எனக்கு அம்மா சொல்லி தந்த விஷயம். இப்போ நம்ம கடையிலிருந்து வரும் பொழுது பச்சை மிளகாய் வாங்கிட்டு வருவோம். அது ஒரு பிளாஸ்டிக் பையில் போட்டுட்டு தான், ஷாப்பிங் பேக்கில் போட்டுட்டு தான் வாங்கிட்டு வருவோம். ஆனால் அதை வந்து அதே ஷாப்பிங் பேக்கோடு வச்சு நாங்கள் ஃப்ரிட்ஜிலே வச்சாலும் கூட அது வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் வந்து அந்த பச்சை மிளகாயை வந்து நல்லா ஒரு வாட்டி கழுவி எடுத்துட்டு அந்த பச்சை மிளகாயின் காம்பு எல்லாமே வந்து தனித்தனியாக பிரித்து எடுத்துட்டு அதை கொஞ்சமே வெயிலில் வச்சு, ரொம்ப அதிகம் வைக்கக்கூடாது, கொஞ்சமே வெயிலில் வச்சுட்டு ஏதாச்சும் ஒரு பாக்ஸ் மாதிரி நல்ல டைட்டான மூடியோடு இருக்கக்கூடிய ஒரு காஞ்ச ஒரு பாக்ஸ் ஒன்று எடுத்துட்டு, பாக்ஸ் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம எல்லார்ட்டையுமே இருக்கக்கூடிய ஒன்றே ஒன்று ஐஸ்கிரீம் பாக்ஸ் தான். ஸோ நானும் ஐஸ்கிரீம் பாக்ஸ் தான் எடுத்திருக்கிறேன். எடுத்துட்டு நம்மளோட வீட்டில் எல்லாரோட வீட்லேயும் வந்து டிஷ்யூ பேப்பர் இருக்கும். டிஷ்யூ இல்லாட்டி நார்மல் பேப்பர் கூட போடலாம். அந்த எந்த ஈரமுமே இல்லாத அந்த பாக்ஸ் எடுத்துட்டு அந்த டிஷ்யூ பேப்பரை அதில் போட்டுட்டு நம்ம கொஞ்சமாக காய வச்சு எடுத்துருக்கிற அந்த பச்சை மிளகாயை வந்து ஃப்ரெஷ்ஷாக அதுக்குள்ளே போட்டு கொண்டு போய் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். வச்சோம்னு சொன்னால் நார்மலாக வந்து இந்த பச்சை மிளகாய் இருக்கிற காலத்தை விட, பழுதாகாமல் இருக்கிற காலத்தை விட இப்படி நாங்கள் செய்து அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும் பொழுது இது அழுகாமல் பாதி பழுதடையாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இது எனக்கு எங்களோட அம்மா சொல்லி தந்தாங்க. உங்களுக்கு நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க யார் சரி இருந்தால் இதை அக்செப்ட் பண்ணி கொள்வீங்கள் என்று நினைக்கிறேன். திரும்பவும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரைக்கும் பாய்.